கரூர் தொகுதி அதிமுக வேட்பாளர் தங்கவேலை ஆதரித்து வாங்கல் பகுதியில் பரப்புரை செய்த முன்னாள் அமைச்சர் MR விஜயபாஸ்கரும் அவரது ஆதரவாளர்கள் சிலரும் தேர்தல் அலுவலர்களை பணி செய்ய விடாமல் தடுத்து தாக்குதல் நடத்த முற்பட்டதாக புகார் எழுந்தது. அதன் பேரில் MR Vijayabaskar உள்ளிட்ட 5 பேர் மீது 5 பிரிவுகளில் அதிகாரிகள் வழக்கு பதிவு செய்துள்ளனர். புதுக்கோட்டை பெரியார் நகர் பகுதியில் தேர்தல் புறக்கணிப்பு தொடர்பான ஒட்டு வில்லைகளை கடைகள் மற்றும் வீட்டுச் சுவர்களில் ஒட்டி பொதுமக்கள் தங்களது எதிர்ப்பை வெளிப்படுத்தி வருகின்றனர். பெரியார் நகரில் அதிக வரி வசூலிக்கும் நகராட்சி நிர்வாகம் குடிநீர் உள்ளிட்ட எந்த ஒரு அடிப்படை வசதியையும் முழுமையாக செய்து தருவதில்லை என அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். திருப்பத்தூர் நகரில் உள்ள காய்கறி சந்தையில் வணிகர்களை சந்தித்து முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி வாக்கு சேகரித்தார். திருவண்ணாமலை தொகுதி அதிமுக வேட்பாளர் கலிய பெருமாளுக்கு ஆதரவாக அவர் துண்டறிக்கைகளை வழங்கி பரப்புரை மேற்கொண்டார். திருவள்ளூர் மக்களவைத் தொகுதிக்கு தேர்தல் தூதுவராக திரைப்பட பின்னணி பாடகர் மனோ நியமிக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் சத்யாவின் இசையில் கவிஞர் யுகபாரதியின் பாடல் வரிகளில் தேர்தல் பாடல் ஒன்றை மனோ பாடியுள்ளார். இந்த தேர்தல் கீதத்தை மாவட்ட ஆட்சியர் பிரபுசங்கர் வெளியிட அதை பாடகர் மனோ பெற்றுக்கொண்டார். உடுமலைப்பேட்டை அருகே திமுக ஒன்றிய செயலாளர் அணிக்கடவு கிரி வீட்டில் வருமான வரித்துறை அதிகாரிகள் திடீர் ஆய்வு நடத்தினர். தேர்தல் நேரத்தில் 2 மணி நேரத்திற்கும் மேலாக நடைபெற்ற இந்த ஆய்வு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.